வணக்கம் Aanmeegam Tamil நேயர்களே. தமிழ் புத்தாண்டான சித்திரை ஒன்று ஏப்ரல் பதினான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திங்கட்கிழமை அன்று விசுவாவசு ஆண்டுக்குள் நாமெல்லாம் நுழைகிறோம். இந்த ஆண்டின் தொடக்கத்தில் குரு சுக்கிர பரிவர்த்தனை மிகவும் யோகம் தரும் வகையில் அமைகிறது. சனி கும்ப ராசியில் பலம் பெற்று சஞ்சரிக்கிறார். அதே நேரத்தில் புதன் நீச்சம் பெற்று உச்ச சுக்கிரனோடு இணைந்து ராஜயோகத்தை உருவாக்குகிறார். ஆண்டின் ஆரம்பத்தில் சுக்கிரன் உச்சம் பெறுவதால் கலை, இசை, கல்வி, விஞ்ஞானம், ஜவுளி, ஜோதிடம், பத்திரிகை போன்ற துறைகளில் வளர்ச்சி பெருகும். குருவின் பார்வையால் கன்னி, விருச்சிகம், மகரம் ராசிக்காரர்கள் புனிதமடைகின்றனர். மே பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று குரு பெயர்ச்சிக்குப் பிறகு துலாம், தனுசு, கும்பம் ஆகிய ராசிகளுக்கும் அதேபோல் நற்பலன்கள் கிட்டும். வெற்றி வாய்ப்புகள் வீடு தேடி வரும் ஆண்டாக இது அமைகிறது. தொழில் முன்னேற்றமும் யோக பலன்களும் பெருகும். ஆனால் சனி சஞ்சார காரணமாக கடகம், அஷ்டம சனி சிம்மம், கண்டக சனி மகரம், பாதசனி கும்பம், ஜென்மசனி விருச்சிகம், அர்த்தாஷ்டம சனி மீனம், விரயசனி. எனவே இந்த ராசிக்காரர்கள் கவனமாகவும் ஆன்மீகமாகவும் செயல்படுவது அவசியம். புத்தாண்டின் முதல் நாளில் விநாயகர், சிவன், அம்பிகை, விஷ்ணு, சரஸ்வதி, லட்சுமி, அனுமன், பைரவர், நவக்கிரகம் மற்றும் குலதெய்வங்களை வழிபட்டால் இந்த ஆண்டு இனிதாக அமையும். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தைந்து இருவாறு விசுவாவசு ஆண்டு உங்களுக்கும் உங்கள் குடும்பத்திற்கும் நல்வாழ்த்துகள் மற்றும் நலமுடன் அமையட்டும். இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துகள்.